மோனிகா, என்ன இது? பாரு, வீடு இப்படி கழிச்சு போட்டு வச்சிருக்கிற. ஒழுங்கா சுத்தம் பண்ண தெரியாதா உனக்கு?
அப்பா, இப்பதான்ப்பா நான் சுத்தம் பண்ணிட்டு படிக்க உட்கார்ந்தேன்.
அப்ப யாரு இதெல்லாம் பண்ணது?
அப்பா அப்பா, அங்க பாருப்பா எலி. அதுதான்ப்பா இவ்வளவு வேலையும் பண்ணிருக்கோம்.
ஆமா மோனிகா, இப்ப இந்த எலி என்னம்மா பண்றது? எப்படியாவது அது புடிச்சாகணுமா?
அப்பா, அது நம்ம எலி பெட்டியை வச்சு புடிச்சிடலாம்ப்பா. சீக்கிரம் புடிங்க.
ஆமாமா, இரு இரு வரேன். இங்க பாத்தியா எலிப்பெட்டி? இந்த எலிப்பெட்டி வச்சு அந்த எலி புடிச்சிடலாம். மோனிகா, என்னம்மா எலிப்பெட்டி வச்சு ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் வந்து எலி சிக்கவே இல்லையே.
அப்பா, எலி பெட்டியை அப்படியே சும்மா வச்சுட்டு வரலாமா? அதுக்குள்ள ஏதாவது தீனி வச்சாதான் எலி சாப்பிடறதுக்கு வரும்.
ஆமா மோனிகா.
இந்தாங்க மாவு, இதை எடுத்துட்டு போய் வைங்க, எலி தானா வந்து சிக்கும்.
மோனிகா, எலி மாட்டிச்சு நினைக்கிறேன்.
ஆமா, போய் பாருங்க.
போய் பாக்குறேன். மோனிகா, என்னம்மா எலிப்பெட்டியில எலியே இல்ல?
அப்பா, அது ஒரு கேலி எலிப்பா. இருங்க, என்ன பண்ணலாம்? அப்பா, அது எப்படியும் இந்த வாட்டி கண்டிப்பா வெளியே வரும்ல, அப்ப இந்த கண்ணை வச்சு ஷூட் பண்ணிடலாம். இந்த வாட்டி எப்படி தப்பிக்குதுன்னு பாப்போம்.
ஆ சரிம்மா சரிம்மா.
அப்பா, இந்த வாட்டி கண்டிப்பா அதை சாப்பிடுறதுக்கு எப்படியும் அது வெளியே வரும்பா. அதை ஒரு அடியா சுட்டுறலாம்.
என்ன மோனிகா இது? கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அங்க இருக்கிறத வந்து சாப்பிட்டு போயிடுச்சு.
ஆமாப்பா.
ஐயோ, இது ரொம்ப மோசமான எலிமா, நம்மளால பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்ப என்னமா பண்றது?
அப்பா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களை கூப்பிட்டா இந்த எலிய ஒரு அடியா புடிச்சு தூக்கிட்டு போயிடுவாங்கப்பா.
சரி சரி, சீக்கிரம் கூப்பிடு.
போனுங்க. ஹலோ, ரத்த கட்டேரி ஆண்டி.
என்ன மோனிகா சொல்லு.
ரத்த கட்டேரி ஆண்டி, எனக்கு உங்க ஹெல்ப் வேணும். கொஞ்சம் சீக்கிரமா எங்க வீட்டுக்கு வாங்களேன்.
மோனிகா, நான் அர்ஜென்ட்டா இப்ப பசங்களை பிடிச்சு சாப்பிட போயிட்டு இருக்கேன். இப்ப என்ன விஷயம் சொல்லு, எதுக்கு என்ன கூப்பிடுற?
ரத்த கட்டேரி ஆண்டி, எங்க வீட்டுல ஒரு எலி ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதை சீக்கிரமா வந்து புடிச்சிட்டு போங்க.
என்ன மோனிகா காமெடி பண்ணிட்டு இருக்கியா? நான் மனுஷங்களை பிடிச்சு சாப்பிடுறவ என்ன எலிய பிடிக்க சொல்றியே?
ரத்த கட்டேரி ஆண்டி, கொஞ்சம் தயவு செஞ்சு வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போங்க.
சரி சரி, நான் உன் வீட்டு முன்னாடி தான் இருக்கேன், கதவை திற, நான் உள்ள வரணும்.
என்னது, எங்க வீட்டு முன்னாடி தான் இருக்கீங்களா? இதோ உடனே வரேன்.
சீக்கிரம் சொல்லு மோனிகா, எங்க அந்த எலி?
வாங்க வாங்க, உள்ள வாங்க. அதோ அந்த ஸ்டூல் கடியில தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு.
சரி சீக்கிரமா நீங்க ரெண்டு பேரும் கண்ணு மூடுங்க, நான் அந்த எலியை பிடிக்க போறேன்.
சரி ஆண்டி.
இப்ப ரெண்டு பேரும் கண்ணை திறங்க.
சூப்பர் ரத்த கண்ணீர் ஆண்டி. சரி சரி, ரொம்ப thanks, நீங்க போயிட்டு வாங்க.
என்னது போயிட்டு வாங்களா? மனுஷங்களை பிடிச்சு சாப்பிட போன என்ன எலிய பிடிக்க சொல்லிட்டு இப்ப போயிட்டு வாங்களா சொல்றேன்.
அதுக்கு இப்ப நாங்க என்ன பண்றது?
அதுக்குதான் நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்களே, உங்களை இப்ப சாப்பிட போறேன்.
மோனிகா, எலிய பிடிக்க ரத்த காட்டேரிய கூப்பிட்டு கடைசியில அது இப்ப நம்மள பிடிக்க போகுது. ஓடிங்கிறது.
எங்க ஓடுறீங்க? உங்களால ஓட முடியாது, ஓட முடியாது.